திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மாற்றாக ஒரு கட்சி வந்திருக்கிறது என்பதை மீண்டும் ஒருமுறை திரு விஜயகாந்துக்கு பிறகு விஜய் அவர்கள் நிரூபித்திருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். அப்பா என்று அழைக்க முடியாது, அங்கிள் என்று அழைக்கிறேன் என்று அவர் சொல்லியிருப்பது திரைப்படங்களிலே நகைச்சுவை காட்சியை போல் இருந்தாலும் கூட இது நேரடியாகவே தமிழ்நாட்டு முதல்வராகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராகவும் இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு விடுக்கப்பட்ட சவாலாகவே நாம் நினைக்கிறோம். திரு எம்ஜிஆர் அவர்களையும் அடுத்த கட்டமாக திரு விஜயகாந்த் அவர்களையும் குறிப்பிட்டு பேசியிருப்பது என்பது அவர் அந்த மாநாட்டிலே ஒரு முக்கியத்துவத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு கவன ஈர்ப்பாகவே நான் கருதுகிறேன். அவர் ரேம்ப் வாக் வர மாதிரியான அந்த இடங்கள்ல தொண்டர்கள் தொடர்ந்து அவரை தடையை ஏற்படுத்தும் வண்ணம் குதித்து ஓடுவதும் ஒரு கட்டுப்பாடற்ற அவர் எங்க போனாலுமே பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அவரை கூடி இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ரசிகர்கள் என்ற மனோபாவத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் தொண்டர்களாக அவர் முதிர்ச்சி அடையவில்லை என்பதைத்தான் காட்டுகிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு விஜய் அவர்களுடைய அந்த பேச்சு வந்து எந்த வகையிலும் முன்பு இருந்ததை போல பார்த்து படிக்காமலேயோ அல்லது துண்டு சீட்டுகளை வைத்துக் கொண்டு படிக்காமலேயோ நேரடியாகவே அவர் பேசியிருக்கிறது. அவர் அரசியலுள்ள அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறார் என்பதை காட்டியிருக்கிறது.